ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் மிளகா தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அம்மா வீட்டு மாடி தோட்டத்தில் எல்லாமே பறிக்காமல் விட்டுருந்துருக்காங்க. ஸோ அதனால் சில மிளகாய் எல்லாமே பழுத்து போய் இருக்குது. ஸோ இதெல்லாம் பறித்து நமக்கு வந்து இந்த வத்தல் எல்லாம் பொடிப்போம்ல, வத்தல் பொடி பொடிக்கும்போது இதுவும் சேர்த்து பொடிச்சோன்னா இன்னும் கொஞ்சம் காரமாட்டு இருக்கும். ஏன்னா நம்ம கடையில் வாங்குற சில மிளகா வந்து காரம் கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் நிற்கிற மிளகாலாம் நம்ம இதில் ஆட் பண்ணோன்னா இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்ல. ஸோ அதில் இருக்க எரிப்பும் இதுக்கு கூட இதாகும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுதான் பார்த்தீங்களா, ஒரு கொத்தில் எவ்வளோ மிளகா காய்ச்சிருக்கு அப்படின்ட்டு. இதெல்லாம் ரொம்ப காய்ச்சி ஓஞ்ச மிளகா. அதுவும் இப்போ நமக்கு நல்லா வெயில் பார்த்தீங்களா, அதனால செடியெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து என்னென்னா நார்மலான பச்சை மிளகா தான். இந்த மிளகாய் செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் வந்து ஒரு செடி நட்டாலே போதும், அது வந்து சூப்பராக நிறைய காய் கொடுக்கும் நமக்கு. இது என்னன்னாக்கி நான் வந்து மாடி தோட்டத்தில் நம்ம வச்சுருக்கோம்ல, நம்ம வந்து மாடி தோட்டத்தில் ஒரு க்ரோ பேக்கில் ஒரு செடி வைக்கிறதுக்கும் நம்ம நார்மலான மண் தரையில் நடுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. ஸோ நம்ம தரையில் நடும்போது செடி வந்து இன்னும் பெருசாக வளரும். ஏன்னா நம்ம வந்து க்ரோ பேக்கெல்லாம் வந்து கம்மியான சின்னதாட்டு வச்சுருப்போம். ஸோ அதுக்கு தக்கன தான் செடியும் வளரும், அதுக்கு தக்கன தான் அதோட காயும் இருக்கும். ஸோ இது நம்ம வந்து குட்டியாட்டு ஒரு பக்கெட்டில் தான் வச்சுருக்கு. அதனால நமக்கு வந்து இவ்வளோ மிளகா கிடச்சி. இதுக்கு முன்னாடி நிறைய மிளகா பறிச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஃபைனல் ஒரு டச் போட்டு கொடுத்தது தான். இது வந்து நம்ம பஜ்ஜி மிளகாய் என்னன்னு தெரியலை. இங்கே வந்து பஜ்ஜி மிளகாய் வந்து சின்னதாக தான் காய்ச்சிருக்கு. நான் வந்து எங்கள் வீட்டில் முளைக்கப்பட்டது அச்சு அவ்வளோத்தையும் தண்ணி ஊற்றி விட்டான்னு சொன்னேன்ல. ஸோ அதனால் நம்ம வீட்டில் எதுவுமே முளைக்கலை. இங்கே வந்து இவ்வளோ மிளகா காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா, பார்க்கவே அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பறிக்கணும்னு ஆசையாட்டு இருந்து. ஸோ அதனால தான் இப்போ எல்லா செடியில் இருக்க மிளகாயும் பறித்தேன் இன்னைக்கு. ஸோ சில மிளகாய் வந்து பழுத்து அந்த சீடு வர்றதுக்காக அந்த மாதிரி காஞ்சி போயிருக்குது. சில மிளகாய் வந்து விளைஞ்சிருக்கு. ஸோ நல்லா விளைஞ்ச மிளகாய் பார்த்து நம்ம பறிச்சாச்சு. ஸோ இது வந்து ஒரு ரெண்டாவது வெரைட்டி என்ன மிளகாய் தான் நம்ம பறிச்சிருக்கோம். இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மண் கூட போட்டோன்னா இந்த செடி வந்து இன்னும் காய்க்கும். ஸோ இதில் வந்து மண் கம்மியாட்டிருக்கு. ஏன்னா எல்லா மண்ணுலையுமே இந்த கீரை வந்து முளைச்சி நிற்குது. வேறு ஒரு க்ரோ பேக்லேயோ பக்கெட்லேயோ கூட இந்த கீரை செடி இல்லாத செடியே இருக்காது. இதில் உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறமா இது வந்து நாங்கள் சீனி மிளகான்னு சொல்லுவோம்ல, அதான். இதுவும் வந்து நல்லா வெயில் படுற இடத்துல இருக்குதா. ஸோ அந்த செடி வந்து ரொம்ப ஒரு மாதிரி சொறி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்யுது. மழை பெய்யறதுனால கொஞ்சம் உயிர் வந்து நிற்குது. இதெல்லாமே இப்போ வந்து மிளகா வந்து குறைஞ்சிட்டு, முன்னாடி வந்து நிறைய மிளகா காய்ச்சிட்டு இருந்தது தான். ஸோ நான் அதுவும் ஷார்ட்ஸ்லலாம் அப்லோட் பண்ணியிருப்பேன். தேவைப்பட்டால் நம்ம சேனலை வந்து ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க, நிறைய வீடியோஸ் இருக்கும். இப்போ வந்து மீதி இருக்கிற மிளகாயெல்லாம் கொஞ்சம் பழுத்த மிளகாவெல்லாம் பறிச்சாச்சு. இனி வந்து நம்ம பர்பிள் மிளகாய் நம்ம வீட்டில் நிறைய நின்றுச்சு, நிறைய காய்ச்சிச்சு. அதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் இங்கே நிற்கிறதுலே காரம் அதிகமான மிளகானா இந்த பர்பிள் மிளகாய் தான். ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பழுத்து இருக்குது. பழுத்திருக்க மிளகாயும் பறிச்சிருக்கேன், கொஞ்சம் கலர் கொடுத்த மிளகாயும் பறிச்சிருக்கிறேன். நம்ம வந்து நார்மல் பச்சை மிளகாய் தான் நமக்கு வந்து எப்போவுமே கறிக்கு டேஸ்ட்டு. இந்த எத்தனை வெரைட்டி வந்தாலும் நம்ம வந்து அதை குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி அந்த குழ வாடை எடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் வந்து காரமாக தான் இருக்குது. ஸோ சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஏன்னா அம்மாக்கெல்லாம் இது பிடிக்கவே செய்யாது. சில சமயம் குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா வேறு மிளகாய் இல்லைனா தான் இந்த மிளகாய் யூஸ் பண்ணுவாங்க, குழ வாடை அடிக்குது அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ஸோ இதுவும் வந்து ஒரு வெரைட்டிஸான மிளகா. நம்ம வந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ மிளகா வந்து இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து கொஞ்சம் நல்லா பழுத்ததெல்லாம் மிளகு வந்து வற்றலுக்காக பொடிக்கிறதுக்காக தான் நம்ம எடுக்க போகிறோம். இது ஒரு வெரைட்டிஸ் பச்சை மிளகா, நார்மலான பச்சை மிளகாய் இது. அதுக்கப்புறமா நம்ம பஜ்ஜி மிளகா, குட்டி மிளகாயிட்டு இருக்குது நம்ம பஜ்ஜி மிளகாய். இனி அடுத்து இன்னும் சீடு போடும்போது பெருசாக வளருதான்னு பார்க்கலாம். அப்புறமா இது நம்ம சீனி மிளகாய், அப்புறமா நம்ம பர்பிள் மிளகாய். இன்றைக்கி வந்து இத்தனை வெரைட்டிஸான மிளகாய் நம்ம வந்து நம்ம மாடி தோட்டத்தினது ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நமக்கு வந்து ஒரு செடி நட்டு வளர்த்து நம்ம வீட்டிலேருந்தே நம்ம நட்டு வளர்த்து அதுலேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணி ஈல்டு எடுக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து செம ஹாப்பி இன்றைக்கி. Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம